ஹைர். அப்ப இந்த இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முப்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் மூமின்களுக்கும் அதே போல இறை மறுப்பாளர்களுக்கும் அல்லாஹு தஆலா தன்னுடைய வல்லமையை விவரிக்கிறான். எதன் மூலமாக மூமின்களுக்கு அல்லாஹுடைய யக்கீன் நம்பிக்கை அதிகமாகுமோ, அல்லாஹுடைய படைப்புகளை சிந்தித்து அல்லாஹுடைய ஆற்றல்களின் அந்த நுணுக்கங்களை, அல்லாஹுடைய ஆற்றலின் அந்த பெரிய சக்தியை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது அல்லாஹுவின் மீது நமக்கு நம்பிக்கை கூடும், அல்லாஹுடைய கட்டளையின் மீது நமக்கு மதிப்பு மரியாதை கூடும், அதை செய்வதற்கு நாம் விரைந்து செல்வோம். இதே நேரத்தில் காபிர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்திக்க சொன்னான். ஏன்? அவர்கள் அல்லாஹுவை நிராகரித்துக் கொண்டு இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்த படைப்புகளை கொண்டு எந்த அளவு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காபிர்களே நீங்க சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? நீங்க ஆழ்ந்து கவனிக்க மாட்டீங்களா? இந்த உலகத்துல வாழ்றீங்களே, இந்த உலகத்தை யார் படைச்சது? நீங்க சாப்பிடுறீங்களே, நீங்க உணவு சாப்பிடுறீங்களே, அந்த உணவு யார் படைச்சது? அந்த உணவுக்கு தேவையான தண்ணீரை வானத்திலிருந்து மழையாக மழையாக இறக்கியது யாரு? அந்த மழை தண்ணீரை பூமிக்குள்ளார உள்வாங்க வைத்தது யாரு? பிறகு உங்களுடைய உணவுகளுக்கு தேவையான தானியங்களை முதலாவதாக உற்பத்தி செய்து கொடுத்தவன் யாரு? பிறகு அந்த தானியங்களை பூமியில விதைக்கும்படி அறிவை கொடுத்தது யாரு? பிறகு அந்த தானியங்கள் பூமியில விதைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தானியங்கள் பூமியிலிருந்து வெளியே வருவதற்காக அந்த பூமியை பிளந்து கொடுப்பது யாரு? பிறகு அந்த தானியங்கள்ல வித்துக்களையும் விதைகளையும் உற்பத்தி செய்யக்கூடியவன் யாரு? இந்த தோட்டங்களை உற்பத்தி செய்தவன் யாரு? உங்களுக்கு தேவையான திராட்சைகள், புற்பூண்டுகள், செடி கொடிகள், ஜெய்தூன் மரம், பேரிச்ச மரம், அடர்த்தியான தோட்டங்கள், பல வகையான பழங்கள், இதையெல்லாம் உங்களுடைய நன்மைக்காக வேண்டியும் உங்களுடைய கால்நடைகள் சாப்பிட்டு அவற்றின் மூலமாக அவற்றுடைய மாமிசத்தை நீங்க சாப்பிடுறீங்க, அவற்றை உங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துறீங்களே, இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த உலகத்தினுடைய சிஸ்டத்தை, இந்த அமைப்பை உருவாக்கியவன் யார்? அதை சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை மறுப்பாளர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறான். புரியுதுங்களா? அப்ப நீங்க தாவா கொடுக்கும் போது இந்த வசனங்களை அவங்களுக்கு ஓதி காட்டணும். இணை வைக்கக்கூடியவர்களுக்கு முன்னாடி இந்த வசனத்தை நீங்க ஓதி காட்டணும். அல்லாஹ் இல்லை என்று சொல்லக்கூடிய இறை நிராகரிப்பாளர்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லாமே சிலைகள் தான், அல்லது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளல, இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இஸ்லாமுக்கு வெளியில, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு இந்த வசனத்தை நீங்க ஓதி காட்டி நீங்க சிந்திங்க, நீங்க யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி அவங்கள சொல்லி அனுப்பிடுங்க. அடுத்து அவங்களே வருவாங்க. நம்ம யாரையும் கழுத்தை பிடிச்சி இஸ்லாம்ல திணிக்க கூடாது. ஆனா அதே நேரத்துல இஸ்லாமிய செய்தியை, குர்ஆனுடைய தூதுத்துவ செய்தியை, தௌஹீதுடைய செய்தியை, அல்லாஹ்வின் வல்லமையின் செய்தியை அவர்களுடைய காதிலே போடுவது நமது கடமையாக இருக்கிறது. உங்களுக்கு வேலை என்ன? உங்கள் மீது அல்லாஹ் விதித்த கடமை. புரியுதுங்களா?
அவங்க இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதது இது அல்லாஹ்வுக்கு அவங்களுக்கு இடையில உள்ளது. கவனிங்க, இப்ப வசனத்துக்கு நம்ம போவோம். கல்லா லம்மா யக்தி மா அமரஹ ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி. ஆக மனிதன் பார்க்கட்டும், ஆக மனிதன் பார்க்கட்டும். தபர் என்ன சொல்கிறார்கள்? ஐ ஃபல்யன்துர் ஹாதல் இன்சானுல் காஃபிரு அல் முன்கிரு தௌஹீத் அல்லாஹி இலா தஆமிஹி கைஃப தப்பரஹு. அல்லாஹுவை மறுக்கக்கூடிய, அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன், அவன்தான் அகிலங்களை படைத்து பரிபாலிப்பவன் என்று அல்லாஹ்வுடைய தௌஹீதை நம்பிக்கை கொள்ளாமல் மறுக்கக்கூடிய இந்த காஃபிர் சிந்தித்து பார்க்கட்டும், ஆழ்ந்து கவனிக்கட்டும் தன்னுடைய உணவுகளை. கைஃப தப்பரஹு, இறைவன் எப்படி அந்த உணவை அவன் உற்பத்தி செய்கிறான், உருவாக்குகிறான், திட்டமிடுகிறான். அந்த உணவு மனிதனுடைய தட்டு வரை வந்து சேர்வதற்கு எத்தகைய அமைப்புகளை, ஒழுங்குகளை அவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இதையெல்லாம் மனிதன் சிந்தித்து பார்க்கட்டும். நோடிங்க, இப்ப நம்ம தட்டுல ஒரு உணவு இருக்கு. சுப்ஹானல்லாஹ், இந்த உணவு நமது தட்டு வரை வந்து சேருவதற்கு எவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்து வைத்திருக்கிறான் என்பதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி. முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், இலா தஆமிஹி வ ஷராபிஹி. இங்க உணவு மட்டும் சொல்லப்பட்டிருந்தாலும் எப்ப உணவு உண்பது சொல்லப்படுகிறதோ அதோட சேர்த்து எதுவும் வந்துரும், குடிப்பதும் வந்துரும். அவனுடைய உணவின் பக்கமும் அவனுடைய குடிபானத்தின் பக்கமும் அவன் சிந்தித்து பார்ப்பானாக. ஐலா மஅகலிஹி வ மஷ்ரபிஹி, அவன் எதை சாப்பிடுகிறானோ எதை குடிக்கிறானோ அதை சிந்தித்து பார்க்கட்டுமாக. அப்ப ஒன்றை சொல்லும் போது அதற்கு இன்னொன்று மிக அவசியமாக இருக்குமே ஆனால் அது சொல்லப்படவில்லை என்றாலும் அங்க கருத்துக்குள் வந்து விடும் என்றால் சுருக்கத்தை கவனித்து அது விடப்படும். அப்ப உணவுன்னு சொல்லும் போது அங்க கண்டிப்பா தண்ணி இருக்கும். இப்ப நீங்க சாப்பாடு கொண்டு வாங்கன்னு சொல்றீங்க உங்க பிள்ளைகிட்ட, அப்ப சாப்பாடு கொண்டு வந்து வைக்கும் போது தண்ணி கொண்டாந்து வைக்கல. அப்ப நீங்க கேக்குறீங்க, என்னமா தண்ணி கொண்டு வரலையா, நீங்க சாப்பாடு தானே கேட்டீங்க அப்படின்னு ஒரு புள்ள சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அதேதான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல தாம் என்று மட்டும் சொல்லி இருந்தாலும் எதுவும் அங்கே கருத்தில் கவனி எடுத்துக் கொள்ளப்படும், குடிபானமும் எடுத்துக் கொள்ளப்படும். கவனிங்க, லா இலாஹ இல்லல்லாஹ். முஜாஹித் ரஹிமஹுல்லாவுடைய மற்றொரு அறிவிப்பில் வருகிறது, ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி ஐ ஆயத்தல் லஹும். இந்த மக்களுக்கு ஒரு பெரிய அத்தாட்சியாக இருக்கக்கூடிய அவர்களுடைய உணவை அல்லாஹ் சிந்தித்து பார்க்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப உணவு இருக்குது, தௌஹீதுடைய அல்லாஹ் ஒருவன் தான் படைத்தவன், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன், அல்லாஹுவை அல்லாஹுவைத்தான் வணங்க வேண்டும் என்பதற்குரிய மிகப்பெரிய அத்தாட்சி மனிதர்களுக்கு. அப்ப இந்த உணவை சொல்லியே நீங்க தாவா கொடுக்கலாம். நீ சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை சிந்தித்து பார், இந்த உணவை உனக்கும் உனது கால்நடைகளுக்கும் படைத்து கொடுத்தவன் யார் என்று சிந்திக்க சொல்லியே நம்ம தாவா கொடுத்துடலாம்.
முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய இந்த கருத்து ரொம்ப அற்புதமான கருத்து. ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி ஐ ஆயத்தன் லஹும். இந்த மக்களுக்கு ஒரு அல்லாஹ்வுடைய பேர் அத்தாட்சியாக இருக்கக்கூடிய இந்த உணவை இந்த மனிதன் சிந்தித்து பார்க்கட்டும். ஒரு சிறிய உணவை மனுஷனால உருவாக்க முடியுமாங்க? ஒரு சின்ன விதை, கோதுமை விதை, ஒரு நெல் விதை, இந்த ஒரு விதைய மனிதனால எந்த ஒரு அதாவது லேபிளையாவது கண்டுபிடிச்சு உருவாக்க முடியுமா சொல்லுங்க? ஒரு அரிசிய ஒரு மனுஷன் தன்னுடைய லேபிள வைத்து உருவாக்க முடியுமா? முடியாது. எந்த ஒரு சொட்டு தண்ணீரை உண்டாக்க முடியுமா? முடியாது. அல்லாஹுடைய படைப்புகளில் எதையும் மனிதனால் செய்ய முடியாது. பல படைப்புகளை சேர்த்து அதிலிருந்து இன்னொன்னு வெளியே கொண்டு வருவான். அதுவல்ல, இவனா ஒரு கோதுமைய, ஒரு தானியத்தை, ஒரு அரிசிய, ஒரு பருப்பை, ஒரு வெண்டைக்காய, ஒரு சுண்டைக்காய, ஒரு கொண்ட கொண்டக்கடலை உருவாக்க முடியுமா? முடியாது. அப்ப அல்லாஹுடைய எத்தகைய பெரிய அத்தாட்சி பாருங்க. இவனுக்கு இவ்வளவு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. சந்திரன் வரைக்கும் போறேங்கிறான், நிலவு வரைக்கும் போறேங்கிறான், அங்க போறேங்கிறான், இங்க போறேங்கிறான். ஒரு அரிசியை இவனால உருவாக்க முடியலையே, இது எவ்வளவு பெரிய அத்தாட்சி என்று மனிதனே நீ சிந்திக்க வேண்டாமா? நீங்க பேசணும். முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட போய் அல்லாஹுவை பற்றி என்றைக்கு பேசுவீங்களோ அப்பதான் உங்களுக்கு ஈமான் இன்க்ரீஸ் ஆகும். புரியுதுங்களா? நீங்களே உங்களுக்குள்ளார உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தா இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இந்த வசனங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு ஓதி காட்டினாங்க? காபிர்களுக்கு, முஷ்ரிக்குகளுக்கு ஓதி காட்டினார்கள். சஹாபாக்கள் இணை வைப்பவர்களுக்கு ஓதி காட்டினாங்க. இன்றைக்கு நம்ம குர்ஆனை நமக்குள் பூட்டப்பட்ட ஒரு பொக்கிஷமாக வைத்துக் கொண்டு எடுத்து எடுத்து முத்தம் போட வேண்டியது, எடுத்து எடுத்து தலையில தூக்கி வச்சுக்க வேண்டியது, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கோ அதெல்லாம் செய்ய வேண்டியது. கத்தம் ஓத வேண்டியது, பாத்தியா ஓத வேண்டியது, பொட்டி சோறை திங்க வேண்டியது, தலையில வச்சுக்கிட்டு தூங்க வேண்டியது, படுக்க வேண்டியது, பறக்கத்து பறக்கத்துன்னு சொல்லி பட்டு துணியில மடிச்சு வச்சுக்க வேண்டியது. என்னத்தை தான் செய்தோ இந்த உம்மத் அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். கவனிங்க, ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி, எப்படி சிந்திக்க சொல்கிறான் பாருங்க. அன்னா, அண்ணா என்பது அண்ணனான்னு இருக்கும். கவனிங்க, அண்ணனா, அதுதான் சுருக்கமா அண்ணா என்று இருக்கும். அண்ணா நிச்சயமாக நாம், சபபுனா, சபபுனா சப்ப யசுப்பு ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப், இது மாதிரி பல இடங்கள்ல வந்திருக்கு. சபபுனா என்றால் ஊற்றினோம், பொழிய வைத்தோம். அல்மா தண்ணீரை, இந்த இடத்துல அல்மா என்பது தண்ணீர் என்றால் எந்த தண்ணீர்? வானத்தினுடைய அந்த மழை நீரை சப்பன் பொழிய வைப்பதாக. அப்ப வானத்திலிருந்து மழையை நம்ம எப்படி அடர்த்தியா பொழிய வைக்கிறோம்னு பாருங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு சொட்டு சொட்டா உழுவுதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால தண்ணி குடிக்க முடியுமா? நம்முடைய கால்நடைகளுக்கு தண்ணி கிடைக்குமா? நம்முடைய செடி கொடிகளுக்கு தண்ணி கிடைக்குமா? நம்முடைய விளைநிலங்களுக்கு தண்ணி கிடைக்குமா? கிடைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பேற்பட்ட ஏற்பாடு அந்த மேகங்களை வைத்திருக்கிறான் பாருங்க. அவ்வளவு அடர்த்தியான மேகம், மலக்குகள் அதை புளியும் போது அது புளியுது. எப்படி வந்து ஒரு ஆப்பிள் இருக்கு, ஆப்பிளுக்குள்ள ஒரு அரை கிளாஸ் தண்ணி இருக்குன்னு சொன்னா யாராவது என்ன சொல்லுவீங்க? ஓ அங்க மண்டையில கொட்டுவீங்க, என்னடா ஆப்பிளுக்குள்ளார தண்ணி இருக்கா, ஆப்பிள் என்ன ஜக்கா பிளாஸ்கான்னு சொல்லிட்டு. ஆனா அதே ஆப்பிளை கிராஷ் பண்ணுங்க, நீங்க போட்டு கசக்கி புளிங்க, அப்படியே தண்ணி சொட்டுது பாருங்க. அந்த மாதிரிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்துக்கும் பூமிக்கும் வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்தி, வானத்துக்கும் பூமிக்கும் நடுவிலே வசப்படுத்து வசப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேகத்திலே அல்லாஹ்வுடைய பெரிய அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். அந்த மேகத்தை மலக்க அடிச்சு அப்படியே விரட்டுறாரு, புளிய வைக்கிறார், அப்படியே சட சட சடன்னு அல்லாஹ் நாடிய அளவுக்கு தண்ணி சொட்டுது. புரியுதுங்களா? அல்லாஹ் சொல்கிறான் அண்ணா, நிச்சயமாக நாம் அண்ணனா என்று இருக்கும், அதை சுருக்கமா அண்ணா என்று சொல்லப்படுகிறது. சபபுனா பொழிய வைத்தோம், ஊற்றினோம், அல் மா தண்ணீரை, அதாவது மழை நீரை, சப்பன் பொழிய வைப்பதாக. கவனிங்க, ஃபகரஅத்துஹு ஆம்மத்து குர்ராஇல் மதீனத்தி வல் பஸரத்தி பிகஸ்ரில் அலிஃபி. இதுல இன்னொரு கிராத் என்ன? ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி. அதோட அந்த வசனத்தினுடைய அடிப்படையை முடித்து விட்டு மதீனாவுடைய காரிகளும் பஸ்ராவுடைய காரிகளும் இன்னா சபபுனல் மா சப்பா என்று ஓதுறாங்க. புரியுதுங்களா? வாசகம் இலா தாமிஹி அதோட முடிஞ்சிருச்சுன்னா இன்னா சபபுனல் மா சப்பா என்று நம்ம ஆரம்பிக்கிறோம். புரியுதுங்களா? ஹைர். இல்ல முந்தி உள்ள வாசகத்தோட இதை தொடர்ச்சியா ஓதுறதா இருந்தா فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَى طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ, அந்த முந்தி உள்ள வசனத்துடைய தொடர்ச்சியா ஓதுறதா இருந்தா அது நிறுத்தி ஓதுனாலும் சரி, தாமிஹி என்பதுல அல்லது நிறுத்தாம ஓதுனாலும் சரி, அதனால தொடர்ச்சியா ஓதணும்னா நிறுத்தாம தான் ஓதணும் அவசியம் கிடையாது. அப்படி ஓதுனா அண்ணா என்று ஓதணும். புரியுதுங்க? வாக்கியத்தினுடைய இடையில வந்தா அண்ணா, வாக்கியத்தினுடைய ஆரம்பத்துல வறுமையானால் இன்னா என்று ஓதணும். தவறி சொல்கிறார்கள். இந்த ரெண்டு கிராத்துமே ரொம்ப சரியான கிராத்து தான், காரிகளுக்கு மத்தியில அறியப்பட்ட கிராத்து தான், எப்படி வேண்டுமானாலும் ஓதலாம். ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி அன்னா சபபுனல் மாஅ சப்பா அல்லது இன்னா சபபுனல் மாஅ சப்பா. தபரி சொல்கிறார்கள், ஐ இன் அன்னா அன்ஸல்னல் கைஸ மினஸ் ஸமாஇ இன்சாலன் வஸபப்னாஹு அலைஹா சப்பன். நாம் வானத்திலிருந்து அந்த அடர்த்தியான மழையை இறக்கி வைத்தோம், இந்த பூமியின் மீது அந்த மழையை பொழிய வைத்தோம். அன்னா சபபுனல் மாஅ சப்பா. இப்ப நம்ம எதுக்காக வேண்டி ஒரு வசனத்தை திரும்ப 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 உங்களுக்கு பல முறை ஓதி காட்டுறோம். உங்கள அதிகமான பேரு அல்லது பல பேரு குர்ஆனை திருத்தமாக ஓத தெரியாதவங்களா இருக்கலாம். நம்ம ஓத ஓத அவங்க எப்படி உச்சரிப்போட ஓதுறாங்கன்னு சொல்லி படிச்சு கொடுக்குறவங்க ஓதுறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய வாய்க்குள்ளார ஓதணும். புரியுதுங்களா? அதே போல வகுப்பு முடிஞ்சதுக்கு பிறகு பல தடவை இந்த வகுப்பை கேட்டு ஓதி பார்க்கணும், ஒரு கிராத்தை கேட்டு ஓதி பார்க்கணும். இது வெறும் தப்சீர், நீங்க கேட்டுட்டு மூடி வைக்கிற வகுப்பு கிடையாது. உங்களுடைய குர்ஆன் உச்சரிப்பு சரியாகணும், உங்களுடைய குர்ஆனுடைய சிந்தனை சரியாகணும், உங்களுடைய குர்ஆனுடைய அணுகுமுறை சரியாகணும். எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்புல நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். புரியுதா? ஹைர்.